ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
Bharat Mata Ki, Bharat Mata Ki, Bharat Mata Ki. Vetrivel, Vetrivel. தமிழகம் தலை நிமிர தமிழனுடைய இந்த பயணத்தினுடைய நிறைவு விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாநிலத்தினுடைய தலைவர் சகோதரர் நயினார் நாகேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய திரு பியூஷ் கோயல்ஜி அவர்களே, மரியாதைக்குரிய திரு அர்ஜுன் ராம் மெஹ்வால்ஜி அவர்களே, திரு முரளிதர் மோகல்ஜி அவர்களே, மரியாதைக்குரிய திரு அரவிந்த் மேனன்ஜி அவர்களே, திரு சுதாகர் ரெட்டிஜி அவர்களே மற்றும் மேடையில வீற்றிருக்கின்ற சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த யாத்திரை, நாம் தமிழ்நாட்டில் திமுகவுக்கு வழி அனுப்புகின்ற இந்த யாத்திரை, நம்முடைய யாத்திரை செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு செல்லுகின்ற இந்த யாத்திரை. சகோதரர்களே, உங்களுக்கு எல்லாம் தெரியும், வெற்றிவேல் யாத்திரையை நாம் நடத்தினோம். நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திற்கு சென்றார்கள். என் மண் என் மக்கள் யாத்திரையை நடத்தினோம். பதினெட்டு சதவீத வாக்குகளை பெற்றோம். அதே போல தமிழகம் தலை நிமிர தமிழனுடைய பயணம் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சியை உறுதி செய்கின்ற இந்த யாத்திரை. சகோதரர்களே, வருகின்ற நாட்கள் நமக்கெல்லாம் மிக முக்கிய நாட்கள். திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற நாட்கள். திமுக ஊழல், திமுகவினுடைய ஊழலை நடந்ததை நாம் பார்த்தோம். எப்படி திருப்பரங்குன்றத்துல நாம் மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு வந்தோமோ, எப்படி கந்தசஷ்டி கவசம் அவமதிக்கப்பட்ட பொழுது தமிழகம் வெகுண்டெழுந்ததோ, அதே போல இன்றைக்கு தமிழகம் திருப்பரங்குன்றத்துல நாம் வெகுண்டெழுந்தோம். இப்பொழுது அதே வெகுண்டெழுந்ததோடு நாம் இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என கேட்டுக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. PesuTamizhaPesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.